இது Tamil One film channel. இந்த சேனலில் நம்ம இட்லி பூ பெருசு பெருசாக பூக்கிறது எப்படிங்கிறத தான் பார்த்துடலாம். இட்லி பூங்கிறது வந்து orange colour, white colour, red colour, pink இந்த மாதிரி 4 கலர்ஸில் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம ரூட் ஃபார்ம் பண்ணோன்னா நிறைய கலர்ஸில் நம்மளே ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். அது எல்லாமே நாங்கள் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் டபுள் கலர் இந்த மாதிரிலாம் கூட கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து ஒரு இதில் நான் வந்து படித்தேன். அதையுமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொத்து கொத்தாக பூ பூக்கிறது எப்படின்னு வந்து பார்த்துடலாம். வெயில் காலங்கள்லேயும் மழை காலங்கள்லேயும் இது வந்து இதோட பூ வந்து அதிகமான அளவு நல்லா வந்து பூக்க ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பூத்து முடிச்சிருச்சுன்னா அந்த காம்பை வெட்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்க, அதாவது அந்த பூவை மட்டுமே பறிக்கக்கூடாது. பூக்கு கீழே ஒரு 2 இன்ச்சு, நம்ம 2 இன்ச்சு 4 இன்ச்சு கொஞ்சம் இறக்கி கட் பண்ணி விட்டோம்னா அதில் வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் ஈஸியான முறையில் தழுத்து வருது. எதனால் அப்படி தழுத்து வருது? நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன அந்த நம்ம நுனியை மட்டும் கட் பண்ணோன்னா அந்த நுனியை கட் பண்ணுற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இளம் காம்பாக இருக்கும். அதை கட் பண்ணும்போது அந்த இடத்துலேருந்து காஞ்சி தான் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து புதுசாக தழுத்து வந்து அங்கேயுமே நமக்கு வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரிலாம் பூ பூக்க ஆரம்பிக்கும் போது தான் இப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கொத்து கொத்தா அப்படியே பல்காக ஒரு செடியில் ஒரு 100 இடங்கள்ல கூட பூ பூக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பண்ணணும். உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகாவியா, இதை எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு அது கூட நம்ம கொஞ்சோண்டு பஞ்சகாவியா கூட கோமியம் சேர்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உரங்கள், இந்த புண்ணாக்கு வகைகளை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு ஊற வச்சு ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக வளர்ந்து வருங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம Tamil One film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, welcome.